அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை, குல்லுக்கும் ராயின், இதுதான் ஆக டேஞ்சர். பேசுற எனக்கும் கேட்கிற உங்களுக்கும் மறுமை நாளில் அல்லாஹ் கியூஆர் கோடுக்கு பெட்ரோல் அடிச்சிங்களான்னு கேட்க மாட்டானா? ஓஹோ, பிஸ்ஸா ஹட் ஹலாலா ஹராமான்னு பார்த்து சாப்பிட போனியான்னு கேட்க மாட்டானா? மேக்டொனால்ட்ஸ்ல ஒரு பேக் பர்கர் சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டானா? என்ன கேட்பானான்னு தெரியுமா? பிள்ளைகளை அல்லாஹ் தந்தது கிஃப்டா. ரப்பனா, அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவாங்க, வயஹபு லிமன் யஷாஉ இனாசா. நான் உங்களுக்கு பிள்ளை பொம்பளை புள்ளையை தந்தேன்னு சொல்லல, ஆம்பளை புள்ளையை தந்தேன்னு சொல்ல, கிஃப்டா தந்தேன். அந்த புள்ளையோடைய உங்க லைஃப், நீங்க எது எதுக்கோ இளைஞர்கள் அங்க நடப்பாங்க இங்க நடப்பாங்க, ஒரு போக்கு கடையில இருந்து பேசுவாங்க, ஒரு வீடு கட்டணும் என்ற ஃபீலிங் வராது. கையில ஒரு குழந்தையும் அந்த புள்ள முகத்தையும் கண்ட பிறகு தன் நண்பர் மறந்து உலகம் மறந்து புள்ளையோட கொஞ்சி அந்த புள்ளைக்கு எப்படி ஒரு பெட்ரூம் செய்யறது, அந்த புள்ளைக்கு எப்படி அந்த கிச்சனை செய்யறது, தான் வாழல்ல, தான் இருக்கிறத ஊடு ஓடிச்சு, ஆனா என் புள்ள நல்ல வாழணும் என்பதற்காக வேண்டிய அந்த இளைஞன் தகப்பனா மாறினத்துக்கு பிறகு அந்த சிந்தனைகள் மாறும். அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு கிஃப்டா தந்தோம் பிள்ளைகளை, கிஃப்ட் இது நான் தந்தேன் என்று சொல்லல, கிஃப்டா தந்தேன்றான். கிஃப்டா தந்துட்டு சும்மா இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? குல்லுக்கும் ராய், இது எல்லாம் தந்ததுக்கு பிறகு மறுமை நாள்ல நிப்பாட்டி கேட்பானா? ஒரு ஆட்டு பண்ணியை தந்து ஓநாய்கள் இருக்கிற இடத்துல மேய்க்க தந்தால் ஆட்டு மேய்க்கிறவன் வந்து சொல்லக்கூடாது, இன்றைக்கு ஒரு ஆடு போச்சு, அந்த ஓநாய் தான் கொஞ்சம் தூக்கம் போச்சு, அங்கால போய் நாளைக்கு நாலு ஆடு போச்சு, அவன் ஆடு மேய்க்கிறதுக்கு லாயக்கு இல்ல. ஆடு மேய்க்கிறவன் தன்னுடைய ஒரு ஆடு அவனுக்கு அவ்வளவு பெருமதி, அந்த அவ்வளவு ஆடை பாதுகாத்து ஓநாய்களுக்கு இடம் கொடுக்காம பார்க்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கும் உங்களுக்கும் அந்த உதாரணத்தை சொல்றாங்க. மேய்ப்பாளர்கள் அந்த மக்களுக்கு அதான் வழங்கும். ஆடு மேய்க்கிறேன்னா என்னன்னு வழங்கும், மேய்க்கிறது என்ன? உங்க புள்ள கண்ண சந்துட்டேன் இறைவா, அவர் ஃப்ரெண்டு அது எனக்கு தெரியல. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா சன்னிதானத்தில் நிப்பாட்டி கேட்பான். ஒரு ஊசி உளுந்தால் சத்தம் கேட்குமே, பயந்து பீராந்தமாக நிற்பார்களே. வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, மலக்குமார்கள் எல்லாம் அணிவகுத்து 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 எஜமானன் வருவதை பார்த்து கொண்டிருக்கிற நேரம் வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, ரப்பு வருகிறான், ரப்பு வருவான், மலக்குமார்கள் எல்லாம் அப்படி நின்று கொண்டிருப்பார்கள், சஃப் சஃபாக நிற்பார்கள். வஜீஅ யௌமைதின் பிஜஹன்னம், நரகம் கொண்டு வந்து வைக்கப்படும். ஹல் மின் மஸீத், ஹல் மின் மஸீத், யாராவது இருக்கிறாள்னு கேட்கும். அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா தொழுந்தியான்னு கேட்பான், நோன்பு பிடிச்சியான்னு கேட்பான். யா அல்லாஹ் தப்பிரேலும் யா அல்லாஹ், ஏண்ட விஷயத்தை தான் கேட்கிறியா? அல்ஹம்துலில்லாஹ் தொழுந்த யா அல்லாஹ், நோன்பு பிடிச்சி புள்ளைய எப்படி வளர்த்த யா ரப், பிசினஸ்ல பிஸி, படிக்க வச்சேன், ஃபீஸ் கட்டினேன், மதரசா அனுப்பினேன்.
புள்ளைய கையோட புடிச்சிட்டு போய் பள்ளியில உட்கார வச்சீங்களா? நீங்க பயானுக்கு போனீங்களா? நாலு விஷயம் சொல்றவங்களோட உங்க புள்ளைய கூட்டி போய் வச்சீங்களா? உட்கார வச்சீங்களா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த விஷயத்துக்கு பதில் சொல்லணும் என்றால் கால் நடுங்கும். பொம்பளை புள்ளைய தந்தேன், வளர்த்தீங்களா? அறிவுரை சொன்னீங்களா? நேரம் இல்லையா அல்லாஹ், நான் வீட்டுக்கு வரப்போல தூக்கம் யா அல்லாஹ். மனைவிக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலக வாழ்க்கை என்பது விதம் விதமாக சாப்பாடு போட்டு டைல் பிடிச்ச அறைகளை பிள்ளைகளுக்கு கொடுத்து சொகுசான வீடுகளை ஏர் கண்டிஷன் பண்ணி கொடுத்து I am done, நான் எல்லாம் செஞ்சிட்டேன், என் பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் செஞ்சிட்டேன். நோ, ஒரு நாளும் இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், ஒரு போதும் இல்லை. உங்க பிள்ளைக்கு இல்ம கொடுங்க. உலூமுல் குர்ஆன், குர்ஆன் என்ன சொல்லுது? நடமாடும் குர்ஆன்களாக உங்க பிள்ளைகளை மாத்தணும். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அப்துல்லா அப்துர் ரஹ்மான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான பெயர்கள். அல்லாஹ் அவர்கள் அப்துர் ரஹ்மான்களாக இபாதுர் ரஹ்மான்களாக மாற்றினார். என்ன பெயர் வைத்தார்கள்? ஒவ்வொரு தோழர்களுக்கும் புள்ள கிடைக்க ஆரம்பிக்குது. அவர்களுடைய பிள்ளை ரசூலுல்லாஹ்வை பார்க்கிற அளவுக்கு அவர்கள் வளர்க்கிறார்கள். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம், இப்படி அப்துல்லாக்கள், அபாதிலாக்கள், எங்க பார்த்தாலும் அப்துல்லா அப்துல்லா அப்துல்லா. அந்த ஒவ்வொரு அப்துல்லாக்களும் எங்களை அள வைத்தார்கள். அந்த ஒவ்வொரு அப்துல்லாக்களும் அள வைத்தார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு இடத்துல போய் உட்காருகிறார். ஏனப்பா ஏனப்பா அவங்க வாப்பா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாப்பா மகனை கையோட கூட்டி போய் ரசூலுல்லாஹ்வை காட்டியிருக்கிறார். அவருடைய கல்வியில் ரசூலுல்லாஹ்வுடைய இடம் எப்படி என்று தெரியுமா? அவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்தில் உட்கார்ந்தார். எதுக்கு? நன்மை கிடைக்கணுமா? நாற்பது நன்மையா உட்கார்ந்தா ஐம்பது நன்மையா? இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்தார்கள். எனக்கு தோணிச்சு, என் தலைவர் உட்கார்ந்தது போன்று உட்கார தோணிச்சு, நான் உட்கார்ந்தேன். முஹப்பத் ரசூலுல்லாஹ்வுக்கு கல்வை விரித்து கொடுத்திருந்தார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தவறு எங்க மேல, அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் தான் நான் உங்களுக்கு சொன்னேன், இவைகள் தூக்கு போட்டது, செத்தது, போனால நடந்தது, நான் எதையும் பேசவில்லை. இதெல்லாம் உங்களுக்கு என்னை விட தெரியும். அடுத்த வீட்டில் நடப்பது உங்களை என்னை விட தெரியும். ஆனால் கடமையை நிறைவேற்றினோமா? போன் கொடுக்க வேணாம் என்று சொல்லல, போனை கொடுத்துட்டு பக்கத்துல நில்லுங்க. கத்திய கொடுத்த பிள்ளைக்கு நீங்க நிப்பீங்களே, கரண்ட்ல வேலை செய்யற பிள்ளைக்கு பாப்பீங்களே. இதே மாதிரி இந்த போன்ல ஹலால் நிறைய இருக்கிறது, நிறைய இருக்கிறது.
இல்ம் நிறைய இருக்கிறது, படிப்பதற்கு நிறைய இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் என் கருத்து, போன் இருக்கணும், கொடுக்கணும், கொடுக்காமல் இருப்பதில்லை. அவருடைய ஒவ்வொரு மூளை முடுக்கம் படிச்சிருக்கணும். ஆனா உங்க பிள்ளைய அமெரிக்காவுக்கு அனுப்புங்க, ஐம்பது வருஷம் உங்க பிள்ளைக்கு பயம் இல்லாம நீங்க நிப்பீங்க. அங்க போக்கு இருக்குதே, நோ ப்ராப்ளம். என் மகன் சாப்பிட மாட்டான், அவனுக்கு வாந்தி வந்துருமே, தப்பி தவறி சாப்பாடு கொடுத்து எவனாவது சொல்லிட்டா கையை போட்டாவது எடுத்துருவான். அவ்வளவு நம்பிக்கை உங்களுக்கு, அவ்வளவு அருவருப்பை விட்டு நீங்க இந்த கூத்தாடிகளை பத்தி எத்தனை நாள் பேசுனீங்க வீட்டுல? கூத்தாடி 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 என்று சொல்லலையா? இவர்கள் பெருமானார் முகத்துல கரி பூசுறாங்கன்னு சொல்லலையா? ரசூலுல்லாவுக்கு ஏதாவது உருவப்படம் வரைந்தால் நாம் துடிக்கிறோம். யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு வரைய விட மாட்டோம். யா ரசூலல்லாஹ், உணர்வோடு வருகிறோம், துடித்து பேசுகிறோம். அந்த பெருமானாருடைய கொள்கையை குழி தோண்டி புதைத்து இஸ்லாமிய சமுதாயத்துக்குள்ள இந்த கதாநாயகர்கள் என்ற பேர்ல இந்த கூத்தாடிகள் நுழைஞ்சிருக்கிறாங்களே, இதுக்கு எதிராக என்ன செஞ்சீங்க? அல்லாஹ் கேட்பானாமே, மறுமையில நிப்பாட்டி வச்சு ஒவ்வொன்றாக கேட்பானாமே. மஸ்ஊல், அல்லாஹ் பதில் கொடுக்கணும், கேட்கப்படுவீர்கள். அந்த நேரத்தில் என்ன பதில் கொடுக்க போறோம்? எனக்கு தெரிய, நான் கொள்கை வளாகத்தை படித்த விதத்தில், அதாவது நான் சின்னத்தில இருந்தே இந்த கொள்கையில வளர்ந்து வர்றேன். பெரியவர்கள் மூத்தவர்கள் நம்முடைய பிள்ளைகளை அதுல கொண்டு வந்து அவர்கள் பிள்ளைகளை சப்புகளில் உட்கார்ந்து வைத்த வீதாசாரம் மிக கம்மி. ரொம்ப கவலையான ஒரு சம்பவம் இந்த பள்ளியிலே வந்த பிறகு ஒரு சகோதரர் சொன்னார், அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத்தை கொடுக்கணும். கொள்கையில கடுமையான பிடிப்போடு இருந்த சகோதரர் ஈஸ்டர் அட்டாக்கு பிறகு, அதாவது இந்த பள்ளிவாசல்களோடு தொடர்பு வந்தால் பிள்ளைகளுக்கு பாதிப்பு வரும் என்பதனால் குர்ஆன் சுன்னா என் வாழ்க்கையோடு இருக்கட்டும், ஆனா தௌஹீத் ஜமாத்து பள்ளிவாசல் எல்லாம் போகலாது, ஏனென்றா அது பெரிய விசாரணைக்கு வந்துடும் என்று ஒதுங்கியவரை பற்றி ஒருவர் பேசினார். அல்லாஹ்வுடைய நல்லடியார், நான் ஆச்சரியப்பட்டு கேட்டேன், அவரா தவ்வாவுக்காக வேண்டி அப்படி இருந்தாரே, அப்படி செய்தாரே, ஒரு பில்டிங் கட்டினார் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிலைநாட்டணும் என்பது. முன்னாடி பள்ளி, இங்கால் எனக்கு ஞாபகப்படி ரெண்டு தட்டு மாடி கட்டினார். சவுண்ட் சிஸ்டத்தை போட்டார், குவாலிட்டியான்னு கேட்டார். எனக்கு எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும் என்றார். அல்லாஹ் அவருக்காக துவா செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இன்றைக்கு நான் ஆச்சரியப்பட்டேன் கேள்விப்பட்ட பிறகு. பலர்கள் ஈஸ்டர் அட்டாக்கு பிறகு தாடி போய்விட்டது. அல்லாஹ்வுக்கு பயப்படுகிறீர்களா, வேற யாருக்காவது பயப்படுகிறீர்களா? நீங்கள் தப்பு செய்யாவிட்டால் பயப்பட வேண்டிய தேவையில்லை நமக்கு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தௌஹீத் ஜமாத் அழிந்து போவோம் என்று நினைத்தார்கள். இதற்கு பிறகு குர்ஆன் சுன்னா பேசுறவர்கள் இல்லைன்னு நினைத்தார்கள். என்ன ஆனது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்ன ஆனது? இன்றைக்கும் களத்திலே சத்தியத்தை முழங்கக்கூடியவர்கள் முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள், அஞ்சாமல் முன்னாடி வந்து நிற்கிறார்கள். ஏன்? அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிந்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த மார்க்கத்தை ஊதி அணைக்க முடியாது. நீங்கள் எதுக்காவது பயந்து வேணாம்பா, முஸ்லிமா இருக்கிறதா தாடி எடுத்துருவோம்பா, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சோதனை வராமல் நமக்கு சொர்க்கம் போக முடியாது. நமக்குரிய பாசம் மிஞ்சி விட்டது. தௌஹீத் ஜமாத் பள்ளிக்கு மகன் போனா வேணாம், சிக்கிருவான் போல, வேணாம் வாப்பான்னு சொல்றோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, துனியாவிலே அவன் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறோம். வல்லாஹி துனியாவுடைய சந்தோஷம் ரப்புல் ஆலமீன் கல்புகளுக்கு கொடுப்பான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கோழை முஸ்லிம் சமுதாயத்தை நாம் பார்த்தோம், தைரியம் இழந்த முஸ்லிம் சமுதாயத்தை பார்த்தோம். ஈமானோடு நின்று களத்திலே நின்று சத்தியத்துக்கு என்றைக்கும் வாபஸ் வாங்க மாட்டோம் என்று உறுதியாக நிற்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த உறுதியை தான் சஹாபாக்கள் படித்து கொடுத்தார்கள். எங்களை போன்றல்ல, எங்களை போன்றல்ல. மொபைல் போன் அவர்களுக்கு இருந்திருந்தால் விளங்கும். என்ற கோல் வரும் தெரியுமா, ஒரு படம் வருதாமே, கோலை வச்சு முடி அங்கால ஒரு கோல் வரும், அந்த பக்கத்தாலே ஒரு படம் வருதாமே. அவங்க பிள்ளைகளுக்கு காட்டி வளர்த்தார்கள். இவர் ரசூலுல்லாஹ், இவர் சொன்னால் பின்னாடி போவோம் நாங்கள், இதுதான் எங்கள் வாழ்க்கை என்று சொல்லிக் கொடுத்தார்கள். லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி ஹுஸ்வத்துன் ஹஸனா. ரசூலுல்லாஹ்விடம் அழகிய முன்மாதிரி இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் வீட்டில் பேசுறீங்களா? ஒவ்வொரு நாளும் நீங்க கால்குலேட் பண்ணீங்க, இன்றைக்கு என் ப்ராஃபிட் என்ன. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்னொரு கவலை நான் சொல்கிறேன். முஸ்லீம்கள், முஃமின்கள், அதுவும் கொள்கையை பேசக்கூடியவர்கள் அஹ்லாக்கோட வாழணும். எங்க ஃபர்ஸ்ட், அதாவது நாங்க கிரீடமே எங்களுக்கு அஹ்லாக். எங்க பிள்ளைகளுக்கு அஹ்லாக்கு சொல்லி கொடுத்தோமா? எப்படி நடக்கணும்னு சொல்லி கொடுத்தோமா? எப்படி பேசணும்னு சொல்லி கொடுத்தோமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அவர் எப்படி பேசணும் படம் தீர்மானிக்கும், அவர் எப்படி நடக்கணும் அது தீர்மானிக்கும். பாப்பா ஓடி வருவார், என் மகன் கண்ட்ரோல் இல்லையே. நீங்கள் எல்லா முயற்சியையும் எடுத்து கண்ட்ரோல் இல்லாவிட்டால் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா உங்களுக்கு கூலி தர போதுமான. ஏண்டா அவ்வளவு கஷ்டப்பட்டவர் தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். ஆனா அவங்க உம்மா, அவர் உம்மா புள்ள, நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் உம்மாவுடைய பிள்ளை. உம்மா சொல்வதை தான் கேட்பான். உம்மாவுக்கு இதாயத்தில்லை. பாப்பா கூப்பிட்டே இருந்தார். மனிதர்களை தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் அழைச்சாருண்டா மகனை எப்படி கூப்பிட்டு இருப்பார்? யா புனைய, கடைசி கட்டம் கப்பல் செய்து ஏறி விட்டு கூப்பிட்டார். மகனை யா புனைய இருக்க மானா, ஏறு வாப்பா, இப்ப ஏறு கப்பல், கப்பல்ல ஏறு என்கிறார். மூமின்களுக்கு மட்டும்தான் கப்பல்ல ஏறலாம். மூமினாய விட்டு ஏறென்றார். ஏண்டா காபிருக்கு ஏற இயலாது. இருக்க மானா ஓலா தக்குன் மால் காபிரின், காபிராயிராத வாப்பா. ஒரு வாப்பா சின்னத்திலிருந்து ஒரு புள்ளைய பார்த்து ஊட்டி விட்டு அந்த கண்களை பார்த்து சீவி சிங்காரிச்சு அவர் ஆசாபாசங்களை விட்டு உங்களுக்கு விளையாடணுமா? நான் ரெண்டு மணித்தியாலம் பார்த்துட்டு நிக்கிறேன், உங்களுக்கு என்ன பண்ணணும், நான் ஏன் செலவழிக்கிறேன்னு சொல்லி அவர் செருப்பு போடாம அவருக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஷூவை வாங்கி கொடுத்து பாட்டா செருப்போட பெருநாள் கொண்டாடின வாப்பாமார்கள் இருக்கிறீங்க. நூஹு நபி இந்த உம்மத்தை பற்றி கவலைப்பட்டிருந்தா சாதாரண நபிமார்களுடைய கல்பு அவ்வளவு சாஃப்ட், அவ்வளவு இரக்கம் நிறைந்ததாக இருக்கு. எங்களை மாதிரி இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை கடைசியா கூப்பிடுறார், வாங்க. அவர் சொல்கிறார், வாப்பா சஆவி இலா ஜபலின் யஸிமுனி மினல் மா, எனக்கு மலைக்கு மேலே ஏறி காத்துக்கொள்ள தெரியும். எங்க உம்மா, அவர் உம்மா கட்சி. அல்லாஹ் பேசக்கூட உடல், ரெண்டு பேரும் பேசுறார்கள். வஹால பைனஹுமல் மௌஜ் ஃபகான மினல் முக்ரகீன். போட்டான் ஒரு அலையை தூக்கி தலையில, முடிந்து விட்டது கதையை. வகுலியல் அம்ர் ஃபஸ்தவத்தல் ஜூதி, கதையை முடித்து விட்டோம், ஜூதி மலையில் கப்பலை நிறுத்தினோம் என்கிறான் அல்லாஹ். இறங்கின உடனே கேட்டார், யா ரப், என் மகன் யா அல்லாஹ். கப்பலை இறங்கி சந்தோஷமா பார்க்கிறார், என்ன புதிய இடம், தப்பி வந்துட்டோம் மூமின்கள், இதை விட ஒரு பெஸ்ட் அதாவது என்வாயர்மெண்ட். அந்த இடத்திலே அவருடைய கல்பு சொன்னது, இன்னபனி மின் அஹ்லி, என் மகன் என் குடும்பம் இறைவா, நூஹுடைய குடும்பத்துக்கு உன்கிட்ட பெரிய இடம் இருக்குமே யா அல்லாஹ். இன்னி தஅவுது கௌமி லைல வ நஹாரா, இரவு பகல் பார்க்காமல் அழைத்தேனே யா அல்லாஹ், நான் போய் போய் சொன்னேனே என் குடும்பம் யா அல்லாஹ். எப்படி துஆவை மென்ஷன் பண்றார், என் ஃபேமிலி யா அல்லாஹ், நூஹுடைய ஃபேமிலிக்கு. அல்லாஹ் சொல்றான், நூஹே எதுல அறிவு இல்லையோ அதை கேட்க கூடாது, அவன் அவன் ஃபேமிலியே இல்லை. அல்லாஹ் என்ன சொல்றான், இன்னும் லைஸ மின் அஹ்லிக், அவன் ஃபேமிலியே இல்லை, அவன் முடிச்சு போச்சு, இதுக்கு மேல அவனை பத்தி பேசக்கூடாது, காஃபி. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு வாப்பா ஒரு புள்ளையோட எவ்வளவு நேசம் வைத்து அவர் எல்லாம் சொல்லிக் கொடுத்தும் கட்டுக்கடங்காமல் போனால் உங்க மேல குற்றம் இல்லை, உங்க மேல குற்றம் இல்லை தாய் தகப்பனுக்கு. ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஒரு வாய்ப்பு தந்திருக்கிறானே பெரியவர்களே, எவ்வளவு நாள் அந்த பருவத்தில் உட்கார்ந்து பேசினோம் என்பதை தான் கேட்கிறேன். அதனால் சொல்கிறேன், தைரியமா போனை கொடுங்க, பிரச்சனை இல்லை. ஹராம் இது ஹலால் இது என்ற பாடத்தை நடத்துங்க. இந்த போன் இல்லாமல் வாழ இயலாத என்ற ஒரு காலம் வரப்போகிறது. அந்த அளவுக்கு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி டெவலப் ஆகிக்கொண்டே போகுது. நான் நினைக்கிறேன் எதிர்காலம் என்பது இந்த ஷாப்பிங் மால்ஸ்கள் எல்லாம் ரொம்ப கம்மியாகி வீட்டிலிருந்தே அமெரிக்காலிருந்து பர்ச்சேஸ் பண்ணுகிற யுகம் தான் அதிகமாக வரும். அமெரிக்காலிருந்து பர்ச்சேஸ் பண்றோம், இங்க உள்ள இந்த நாட்டு கிரியா இந்த நாட்டு ப்ராடக்ட் அமெரிக்கன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அப்படி ஒரு ட்ரேடிங் நடக்கும். ஏனென்றா எங்க நாட்டிலிருந்தே விளையிற எங்க நாட்டுக்கென்றே தனி தனித்துவம் பெற்றவைகளை அவர்கள் வாங்குவார்கள், அங்கிருந்து நாங்க வாங்குவோம். இப்படி ஒரு யுகம் அத்தனையும் போன்ல நடக்கும். அப்படியான ஒரு யுகத்தை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கிறோம் என்றால் கட்டாயம் உங்க பிள்ளைக்கு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த யுகத்தில், ஐடி யுகத்தில் கட்டாயம் ஒரு முஸ்லீம் புள்ளி இதை தெரிஞ்சிருக்கிறோம். ஆனா ஹலால் ஹராத்தோட ஒரு கத்தியை கையில கொடுத்தால் அந்த கத்தியால் எதை வெட்டலாம் எதை வெட்டக்கூடாதுன்னு ஒரு புள்ள தெரிஞ்சிருக்கிறது. வீட்டுல தைரியமா நீங்க கத்தியை வச்சிருப்பீங்க. அப்படி ஒரு யுகம் மலரணமாக இருந்தால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நானும் நீங்களும் ஒரு முடிவெடுப்போம். இந்த போனை பற்றி நாங்கள் ஒவ்வொருவரும் தாய்கள், அதாவது எங்களால முடியுமான அளவுக்கு எங்க குடும்பத்துக்கு சொல்லணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் சொன்னான், கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நார். நபியே, உங்க நஃப்ஸையும் உங்களையும் அதாவது குடும்பத்தாரை நரகத்திலிருந்து பாதுகாத்து பெறணுமாக இருந்தால், பாதுகாப்பு தேடணுமாக இருந்தால், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இவைகள் எங்களுக்கு மறக்கடிக்கப்பட்டிருக்கும். இந்த பயான் மூலமாக உங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன். உங்களுக்கு தெரிந்த விஷயம், இதனுடைய விபரீதத்தை கொஞ்சம் சொன்னேன். இது ரொம்ப டேஞ்சரான நஞ்சென்று சொன்னேன். உண்மையாக படம் என்று மட்டும் பேசினால் அதுல உள்ள என்ன என்ன கன்செப்ட் எல்லாம் அவர்கள் தகர்க்கிறார்கள் என்பதை தனியாக எடுத்து காட்டினால் இவ்வளவு அருவருப்பு வரும். அதனால் குடும்ப கதை, நாடகம், உம்மமா பார்க்கிறது, என்டர்டெயின்மெண்ட், இது எதுவுமே செல்லுபடியாக எங்க பிள்ளைகளை அழிச்சிரும். அதனால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த போதை வளருவதற்கும் இந்த ஜினாவுக்கும் அதுதான் காரணம். அந்த விஷயம் ரொம்ப ஹராமான விஷயங்களை கண்கள் ஜினா செய்கிறது. அந்த கண்களை ஜினாவை விட்டு பாதுகாக்கணும் என்றால் சின்னத்திலே இருந்தே இது அருவருப்பு என்று காட்டி கொடுக்கணும். பிள்ளைகளுக்கு அதை சொல்லி வளர்க்கணும். இளைஞர்களை எல்லாம் அமர வைத்து அவர்களுக்கு அறிவுரை நிகழ்த்தணும். ஏனென்றால் இந்த மூன்று ஆண்டுகளில் கொஞ்சம் தாவா, அதாவது கோவிட் சிச்சுவேஷன்ல குறைந்திருந்தது. மக்கள் இப்பொழுது அதை உணர்கிறார்கள். பள்ளிவாசலுக்கு மக்கள் வருவது குறைந்து விட்டது. தப்பும் தவறும் முஸ்லிம் சமுதாயத்தில் இனி இல்லை என்று இதுவரை காலமாக காணாத அளவுக்கு பல்கி பெருகி இருக்கிறது. கொஞ்சம் இந்த தஅவாக்கள் மூலமாக இந்த சமூகத்துக்கு என்ன நடந்தது என்பதை அல்லாஹ் எடுத்து காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த வகையில குர்ஆனோடு தொடர்பு படுத்தி சின்ன வயசுல இருந்து குர்ஆனுக்குரிய மரியாதையை கொடுங்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், குர்ஆன் என்றால் என்ன என்று சொல்லிக் கொடுங்கள். அதைத்தான் அடிக்கடி சொல்லுவது. குர்ஆன் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கியது. அவர்களிடம் எந்த தகமையும் இருக்கவில்லை, அவர்களிடம் எந்த தகமையும் இருக்கவில்லை. ரசூலுல்லாஹ் தன் வாழ்வை முடிக்கிற நேரம் ஜசீரத்துல் அரபை தாண்டி அது திறக்கப்பட்டு கொண்டே போகிறது. நீங்கள் நம்புங்கள், இந்த குர்ஆன் ரோம பாரசீகத்தை வீழ்த்தியது. இந்த குர்ஆன் பெரும் சாம்ராஜ்யத்தை உருவாக்கியது. அந்த குர்ஆன் உங்க வீட்டில் இருக்கிறது. சாம்ராஜ்யத்தை உருவாக்க வேண்டாம், வீட்டை உருவாக்கட்டும் என்று தான் சொல்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை, குர்ஆனோடு நாம் நிஜமாக நெருங்கவில்லை, குர்ஆனோடு நாம் நிஜமாக உறவு வைக்கவில்லை. ஏதோ குர்ஆன் எங்களுக்குள்ளே உள்ளுணர்வு அந்த அச்சத்தை தரலண்டா நாம் குர்ஆனை படிக்கல. நான் கெஞ்சி கேட்கிறேன் இந்த நிர்வாகிகளுக்கு. தௌஹீத் ஜமாத்துடைய ஆரம்பம் நான் சின்ன பருவத்தில் அதிகமாக நான் ஆலிம்களை கண்டது. அவர்கள் இந்த அதாவது மைக் போட்டு வீடியோ பண்ணி அதை டெலிகாஸ்ட் பண்ணி அதை வேர்ல்ட் வைட்ல அனுப்பி மக்களை ஒன்று திரட்டி, அதையும் விட அதனால் அல்ஹம்துலில்லாஹ் அதையும் விட நாலு பேரை உட்கார வைத்தாவது குர்ஆனை சொல்லிக் கொடுக்கிற களம். இன்றைக்கு ஃபாத்திஹாவை ஆரம்பித்தார். இன்ஷா அல்லாஹ் மெல்ல ஒரு பக்கராவை குர்ஆன் கிளாஸ் என்று தான் இந்த ஜமாத்துடைய ஆரம்ப உறுப்பினர்கள் போய் படித்தார்கள். கையில ஒரு புக் இருக்கிறது, ஒரு பெண்ணை வைத்துக் கொள்வார்கள், குர்ஆனை படிக்க ஆரம்பிப்பார்கள். குர்ஆன் கல்விலே நுழைந்தால் வல்லாஹி அவருடைய இன்பத்தை சொல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அவருடைய இன்பத்தை சொல்லவே முடியாது. அது மனிதனை உருவாக்கும். அதனால் இந்த பயான்கள் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை தரலாம், உங்களுக்குள் ஒரு சோடா மாறி கொஞ்சம் எடுத்து தரலாம். குர்ஆன் மனிதர்களை உருவாக்கும். அந்த பாடங்களை பள்ளிவாசல்கள் குர்ஆனை சொல்லிக் கொடுக்கும் இடமாக, அதை படிக்கும் இடமாக மாற்றுங்கள். இந்த உம்மத்துக்குரிய கௌரவமே திருமறை குர்ஆன். நாம் தினம் தினம் ஓதுறோமே, அல்ஹம்துலில்லாஹ், நான் ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். இந்த குர்ஆனிய சித்தாந்தத்தை கொள்கைவாதிகளோட நான் பேசுற நேரம் குர்ஆனிக் பேசிக் சித்தாந்தத்தை நாம் புரியவில்லை என்றால் குர்ஆனோட எவ்வளவு தூரம் என்பதை பலர்களோடு பேசுகிற நேரத்திலேயே நான் புரிவேன். என்ன சொல்லுவார்கள்? தமிழர்கள் சொல்லுவார்கள், மாற்று மத அன்பர்கள் சொல்லுவார்கள், அரைச்சமாவே அரைக்காதீங்க, புதிய படம் வரணும், பழைய படம் இப்ப பழசு. குர்ஆன்ல உள்ள சூரத்துல் ஃபாத்திஹா ஒரு நாளைக்கு பதினேழு தடவை ஃபர்து. அப்படி என்றா நஃபிலான வணக்கம் வேற. யாரும் இன்னொரு பத்து ஆயத்து தந்து திங்கக்கிழமைக்கு உண்டு உடுத்தாலும் திங்கக்கிழமைக்கு ஒரு ஷர்ட், செவ்வாய்க்கிழமைக்கு ஒரு மாதிரி, புதன்கிழமைக்கு ஒரு மாதிரி, வே கல்யாணத்துக்கு வேற மாதிரி. யா அல்லாஹ், சூரத்துல் ஃபாத்திஹா தான் எல்லாத்துக்குமா? பெருநாள் தொழுகைக்கு அதானா, ஜனாசாக்கு அதானா, இதுக்கு அதானா? போர் அடிக்குது யா அல்லாஹ்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? குர்ஆனை படித்தவர்களுக்கு திரும்ப திரும்ப ஒன்றை சொன்னாலும் அவர்கள் குர்ஆனிய உள்ளங்களாக இருந்தால் அவர்களுக்கு பிரயோசனம் அளிக்கும். நபியே ஃபதக்கிர், நபியே, நபிக்கு எல்லாம் சொல்ல ஞாபகப்படுத்துங்க. நபியே ஞாபகப்படுத்துங்க, தெரிஞ்ச ஒன்றை தான் சொல்லலாம். தெரியாத ஒன்றை சொன்னால் அது படித்து கொடுப்பது புதுசாக, குர்ஆன் புதுசாக படித்து கொடுப்பதை விட ஃபதக்கிர் ஃபைன்ன திக்ரா தன்ஃபவுல் மூமினின், ஞாபகப்படுத்துங்கள், மூமின்களுக்கு ஞாபகம் வரும், அந்த மூமின்களுக்கு அது பிரயோசனம் அளிக்கும். குர்ஆன்ல எவ்வளவு நபி வருகிறது, எத்தனாயிரம் நபி வந்தாங்க. அந்த ஹதீஸ்ல சர்ச்சை இருந்தாலும் நபிமார்கள் பல்லாயிரம் வந்தாங்க. அந்த நபிமார்களை பத்தி அல்லாஹ் சொல்ற நேரம், நபியே உங்களுக்கு நாம குர்ஆன்ல சில நபிமார்களை பத்தி சொல்றோம், சில நபிமார்களை பத்தி நாங்க பேசவே இல்லைன்றான் அல்லாஹ். ஏன் யா அல்லாஹ் மூசா நபி திரும்ப திரும்ப வர்றார்? சூரத்து தாஹால மூசா நபி, ஷுஆரால மூசா நபி, கசஸ்ல மூசா நபி, இப்படி நிறைய இடத்துல மூசா நபி ஏன் வர்றார்? வேற நபியை கொண்டு வந்து போடலாமே. பாடங்கள் ஒன்றுதான், திரும்ப திரும்ப சொல்லுங்கள். ஒரே குர்ஆனை தான் இந்த ரமலானிலும் ஓதுறோம், நாங்கள் ஷவ்வாலிலும் ஓதுறோம். இந்த குர்ஆன் இதைத்தான் திரும்ப திரும்ப ஓதணும். ரமலான்ல ஓதி முடிச்சாச்சு, குர்ஆன் ஓதியாச்சு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, முனாஃபிக்கள் அவர்கள் தொழுகைக்கு நின்றால் காமு குசாலா, ஒன்றையே ஓதிட்டு இருக்கிறதா? காமு குசாலா. இந்த தொழுகை திரும்ப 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 ஃபாத்தியாவை நீங்கள் எத்தனை தடவை படித்தாலும் அது புதிய ஃபாத்தியாவா தொழுகையில வந்து நிற்கும். அல்லாஹ் அக்பர் என்று கெட்டி வந்து அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றீங்க. யாரா இப்பதான் ஒரு பிசினஸ் பண்ணிட்டு வாரேன், அவ்வளவு பெரிய ரிஸ்க் நீ தந்த அல்ஹம்துலில்லாஹ். யா ரப், என் ஹார்ட்டால சொல்லுகிறேன், உனக்கு எல்லா புகழும் யா அல்லாஹ். அர் ரஹ்மான் ரஹீம். உலகத்துல என் நண்பன் விட்டுட்டு ஓடினா யா அல்லாஹ், என் குடும்பம் விட்டுட்டு ஓடினாங்க யா அல்லாஹ், நீ ரஹ்மான். நான் கஷ்டப்படுற நேரம் நீ ரஹ்மான், நீ தான் எனக்கு உதவி செய்தாய் யா அல்லாஹ், இரக்கம் காட்டினார். ரஹ்மான் என்றால் அத்ஷான் கல்பான் என்ற ஒரு வசன் இருக்கு அரபுல. அதாவது ஒரு மனுஷனுக்கு கடுமையான தாகம் என்றால் அத்ஷான், தண்ணி இப்ப தாப்பா, இவ்வளவு தாகம். அல்லாஹ் சொல்ற ரஹ்மான் இப்ப உன்னோட இறக்கம், அதனால் தான் நீ நிக்கிற நிக்கிறாய், என்னோட பேசுறாய், நான் எவ்வளவு இறக்கம். ரஹீம், ரஹீம் என்ற பண்பு இறக்கம். என்றைக்காவது நீ சிக்கிக் கொள்ற நேரம் உன்னை வந்து அல்லாஹ் பாதுகாத்து எடுப்பான். அவன் ரஹீம். இது அல்லாஹ்ட்ட திரும்பி திரும்பி சொல்ற டைம்ல இன்றைக்கு ஒரு யா அல்லாஹ் எனக்கு இப்படி ஒரு புள்ளையை தந்திய ரஹ்மான், நீதான் யா அல்லாஹ் இரக்கமானவன், இதை சொல்லணும். இதுதான் சூரத்துல் ஃபாத்திஹா. திருக்குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் ஓதினால் நிப்பாட்டி சிந்திக்க வைத்திருக்கிறார். இது கதை புத்தகம் மாதிரி வாசிக்க இயலாது. ஒரு ஆயத்து சில பேர் ஒரு மாதம் பிடிக்கும் அதை விளங்கிக் கொள்வதற்கு. அதை படித்து ஆராய்ந்து அதுக்குரிய ஹதீஸ்களை தொகுத்து என்ன எது, இதுதான் குர்ஆனியில். குர்ஆனை படிப்பது என்பது ஒரே அடியாக ஓ சரி அது முடிஞ்சு இல்ல. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை கல்புகளில் நீயத்தை வையுங்கள். உங்கள் பிள்ளைகள் குர்ஆனிய பிள்ளைகளாக உருவாக்கணும் என்றா அந்த குர்ஆனை வச்சு நீங்க படிக்க ஆரம்பிச்சு நடைமுறைப்படுத்தி. ஒரு மனிதர் நடக்கிற நேரத்தில் குர்ஆன் நடக்குது அப்படி சொல்கிற ஊர்களை நாம் உருவாக்கணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார் ஜமாத் ரீதியாக நாங்கள் பிரிந்து ஒவ்வொரு கொள்கைகளை எடுத்தோம். குர்ஆனையும் சுன்னாவிலும் நிலைநாட்டணும் என்ற ஒரு கொள்கையில் உறுதியாக நிற்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், எப்பயும் நம்ம கம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம் என்பதில் உறுதியாக நிற்கிறோம். எல்லாரும் ஒன்றில் உறுதியாக நின்றால் இந்த கொள்கைகள் எல்லாம் தூக்கிவிட்டு முஸ்லிம்களை பார்க்கலாம், மோமீன்களை பார்க்கலாம். குர்ஆனை படிப்போம் என்பதில் நின்றால் அஹ்லாக் நிறைந்த ஒரு சமுதாயம் உருவாகும். அதை பிள்ளைகளுக்கு கொடுத்தால் இன்ஷா அல்லாஹ் ஷைத்தான் கிட்டையும் வரமாட்டான். வந்தால் விரட்டி அடிக்கிற ஒரு சமுதாயமாக ஆக்கலாம் என்பதை சொல்லி அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு வல்ல நாயன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும்.